ஒரு ஒரு நாள் விரதம் முடிஞ்சதும் ஒரு கயிறு எடுத்து அந்த கயிறுல ஒரு முடிப்பு போடுவாங்களாம். இருபத்தி ஓரு நாட்கள் முடிந்ததும் இருபத்தி ஓரு முடிப்புகள் உள்ள அந்த கயிறை கையில கட்டிப்பாங்களாம். ஒரு ஒரு நாள் முடிப்பு போடும் பொழுதும் அந்த ஒரு ஒரு நாள் முடிப்புலையும் சிவனினுடைய ஒரு அம்சமானது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன அம்சம் அப்படின்னா சிவன், வாகன், மகாதேவன், ரிஷபத்வஜன், கௌரீஷன், ருத்ரன், பசுபதி, பீமன், திரயம்பகன், நீலலோகிதன், ஹரன், சம்ஹாரன், பவன், சம்பு, சர்வன், சதாசிவன், ஈஸ்வரன், உக்ரன், கண் ஸ்ரீகண்டன், நீலகண்டன், கேதாரேஸ்வரன் அப்படின்னு பதினோரு ரூபங்களுடைய சிவபெருமானையும் இந்த இருபத்தி ஓரு தந்துக்கள் இருபத்தி ஓரு முடிப்புகள் உள்ள கயிறுல நாம பூஜித்து அந்த பதினோரு சிவனினுடைய ரூபங்களையும் நமக்கு ஒரு ரட்சையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை நாம கையில கட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய கயிறை நாம கையில கட்டிப்பதனால என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு பார்க்கலாமா? ஆயுஷ்ச வித்யாம் ச ததா சுகம் ச சௌபாகிய விருத்திம் குரு தேவ தேவ சம்சார கோராம்பு நீதௌ நிமக்னம் மாம் ரக்ஷ கேதார நமோ நமஸ்தே அப்படின்னு சொல்லுவது போல இந்த கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்து அந்த கயிறை நாம கையில கட்டிக்கும் போது நம்மளுடைய ஆயுளானது அதிகரிக்குது, நம்மளுடைய ஞானமானது அதிகரிக்குது, நம்மளோட வாழ்க்கையில பலவிதமான சுகங்கள் கிடைக்குதாம். அதே போல பலவிதமான சௌபாகியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுதாம். அது மட்டும் இல்லாம கடைசியில நமக்கு மோட்சம் கூட இந்த கேதார கௌரி விரதத்தால கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பலவிதமான மகிமைகள் உடைய இந்த கேதார கௌரி விரதத்தை நாமும் கடைபிடித்து வாழ்க்கையில பலவிதமான இன்பங்களை அடையலாம்.